ஹாய், ஹலோ, வணக்கம். Welcome to Bk Vlog. இன்றைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால், 2025ல இதெல்லாம் நடக்கும்னு சொல்லி ப்ரெடிக்ஷன் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. அதில் வந்து முக்கியமாக வந்து எந்த சேனல் எடுத்துக்கினாலுமே இவங்களை பற்றி சொல்லிகிட்டே இருப்பாங்க. பாபா வங்கா, நோஸ்ட்ரடாமஸ். அப்படியானவங்க வந்து என்ன ப்ரெடிக்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தவங்க சொல்லும்போது வந்து எங்களுக்குள்ளேயே ஒரு கியூரியாசிட்டி வரும். இதை பற்றி என்ன சொல்லியிருக்காங்க, என்ன நடக்க போகுது அப்படியான ஒரு விஷயத்தை பற்றி தான் நாங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த ப்ரெடிக்ஷன் சொல்லி பார்த்தாலே பாபா வங்கா, நோஸ்ட்ரடாமஸ் இவங்களை தான் சொல்லுவாங்க. பாபா வங்கா பொறுத்தவரை இவர் வந்து 1911ஆம் ஆண்டு, அதாவது இண்டையிலேருந்து 100 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்தவர் வந்து ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காரு. இவர் வந்து ப்ரெடிக்ட் பண்ணி நிறைய விஷயம் நடந்தா சொல்றாங்க. அதுல வந்து என்னென்ன விஷயம் நடந்திருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னா, வேர்ல்ட் வார் 2 அது வந்து ப்ரெடிக்ட் பண்ணி நடந்திருக்குன்னு சொல்றாங்க. அதே மாதிரி வந்து இந்தியாவில் சுனாமி வந்தது, அந்த விஷயம் வந்து அவர் ப்ரெடிக்ட் அவர் வந்து முன்னாலேயே சொன்ன விஷயம்னு சொல்றாங்க. அதே மாதிரி வந்து அமெரிக்காவில் வந்து ஒரு பிளாக் ஆள் வந்து பிரசிடெண்டா வருவார் என்று சொன்ன விஷயம் அது வந்து அமெரிக்கர்களை வந்து நினைச்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா அமெரிக்கர்கள் வந்து வெள்ளையர்களுடைய நாடு இந்த மாதிரி தான் இன்று வரையும் கோஷம் எழுப்பிட்டு இருக்காங்க. அவங்க நினைச்சிருக்க மாட்டாங்க. ஆனா இதை வந்து அவர் 1994ஆம் ஆண்டு அவர் இறந்து போயிடுறார். அதுக்கு முன்னாடியே அவர் கணிச்சு சொல்லியிருக்கிறார். அது மாதிரி வந்து கேன்சருக்கு மருந்து கண்டுபிடிக்க போறாங்கன்றது வந்து அவர் ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காரு. ஆனா இது வந்து யாருமே நம்ப மாட்டாங்கன்னு சொன்னா, கேன்சருக்கு வந்து மருந்தே கண்டுபிடிக்க முடியாது இந்த மாதிரி ஒரு நோயா இருந்துட்டு வந்தது. ஏன்னா கிட்டடியில் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ரஷ்யாவில் அதுக்கான மருந்தெல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க இந்த மாதிரி ஒரு நியூஸ் வருது. ஸோ இப்படியான நியூஸ் எல்லாமே இவங்க வந்து ப்ரெடிக்ட் பண்ணி நடந்திருக்கு என்று வந்து சொல்லப்படுதுன்னு இல்லை, நாங்கள் வந்து கண்ணூடா வந்து பார்த்துருக்கோம் நடந்திருக்கு. இன்றைக்கு வீடியோவில் வந்து என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, பாபா வங்கா என்றது வந்து யாரு, அவர் வந்து என்னென்ன விஷயம் வந்து 2025ல நடக்க போகுது என்று வந்து சொல்லியிருக்காரு என்று 10 விஷயம் வந்து நாங்கள் பார்க்க போறோம். அந்த 10 விஷயம் பார்க்கறதுக்கு முன்னாடி வந்து அவர் யாரு என்றது வந்து முன்னாடி வந்து பார்த்துடலாம். இவர் வந்து நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி வந்து 3 அக்டோபர் 1911 வந்து பிறக்கிறாரு. ஸோ அவர் பிறந்து ஒரு 12 வயசு இருக்கும்போது அவங்களோட அம்மா வந்து இறந்துடுறாங்க. இவங்க வந்து பிறக்கும்போதே ஒரு ப்ரீ மெச்சூர்ட் பேபியாக இருந்திருக்காங்க. இதால் வந்து இவங்க வந்து ஒரு அவசகுணம் பிடிச்சவங்க, ஒரு பேட் லக்கு இந்த மாதிரி வந்து சுற்றி இருக்கிற எல்லாருமே நம்பிட்டு இருந்திருக்காங்க. ஸோ சுற்றி இருந்த எல்லாருமே இவங்க வந்து ஒரு அபசகுனம் பிடிச்சவங்க அப்படின்னு தான் பார்த்துருக்காங்க. அதோட வந்து இவங்களோட அப்பாட்டேருந்து இவங்களை விலத்தி வைக்கணும் என்று அவருக்கு வந்து ஏதாவது நடந்துடும் ரெண்டு மாதிரி. ஏன்னா அந்த காலத்துல வந்து சயின்ஸ் வந்து இல்லை, சயின்ஸ் இல்லாத காலத்துல வந்து அந்த ப்ரீ மெச்சூர்டுன்றது வந்து அவங்களுக்கு அவ்வளோ விளக்கமாக என்னன்னு தெரியும். ஸோ அவங்க வந்து இன்னொரு வில்லேஜ்ல வந்து கொண்டே விடுறாங்க. அப்போ அந்த காலத்துல வந்து அந்த நேரத்துல வந்து ஒரு சுழல் காற்று, அந்த சுழல் காற்று அடிச்சாலே இவங்களை தூக்கிட்டு போய் பக்கத்துல இருந்த ஒரு ஃபார்ம்ல போட்டுச்சு அங்கே இந்த தூக்கிட்டு போய் அந்த ஃபார்மில் போட்டதால அந்த ஒரு இன்சிடென்ட்டுக்கு பிறகு வந்து நல்லா கண் தெரிஞ்சிட்டு இருந்த பாபா வங்காக்கு வந்து கண் கொஞ்சம் கொஞ்சமாக தெரியாமல் போயிருக்கு. அதுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் செய்யறதுக்கு அவங்க அப்பாட்ட வந்து அதுக்கேற்ற மாதிரி வசதி காசு வந்து இருக்கேன்னு அதில் வந்து அது நாளடைவில் வந்து அந்த கண் கொஞ்சம் கொஞ்சமாக தெரியாமல் போனது வந்து ஃபுல்லாகவே தெரியாமல் போயிட்டுது. ஸோ அந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு வந்து கண் தெரியாமல் போயிட்டுது. அந்த நேரத்தில் வந்து கண் தெரியாமல் போனாலும் மிச்ச எல்லா சென்ஸையும் வச்சுக்கொண்டு மிச்ச எல்லா சென்ஸுமே நல்ல ஒரு இதாக வந்து ஒர்க் ஆயிட்டு, இந்த கண் தெரியாமல் போனாலும் மிச்ச எல்லா இதுவுமே வந்து அதி உச்சமாக ஒர்க் ஆயிட்டு மாதிரி சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் அவங்க ஃப்யூச்சரை பற்றி ப்ரெடிக்ட் பண்ணினாங்க இந்த மாதிரி வந்து சொல்லப்படுது. அதாவது வந்து அந்த நேரத்தில் அவங்களால வந்து ஃப்யூச்சரை பற்றி அந்த சென்ஸால வந்து ஃப்யூச்சரை பற்றி சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்கன்ற மாதிரி தான் சொல்லுவாங்க. அந்த காலகட்டத்தில் வந்து சர்ச் எல்லாமே இவங்களுக்கு எதிராக இருந்திருக்காங்க. ஏன்னு சொன்னால் கடவுளால் மட்டும்தான் என்ன நடக்க போகுதுன்னு சொல்ல முடியும்ன்றதுக்காக. ஆனால் போக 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 இல்லை அவங்க சொல்றது வந்து நடக்குதுன்னு சொல்லி அரசாங்கமே வந்து இவங்களை வந்து பதவியில எல்லாம் உட்கார வச்சிருக்காங்க. அவங்களுக்கு வந்து பென்ஷன் கொடுத்துருக்காங்க. அதோட இவங்க வாழ்ந்த வீடு வந்து மியூசியமா வந்து இப்போ பார்க்கப்படுது. ஸோ இவ்வளோ தான் பாபா வங்கா யாரு, எப்படி வந்து அவங்க ஃபியூச்சரை பற்றி ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க, எப்படி அவங்க ஃபியூச்சரை பற்றி ப்ரெடிக்ட் பண்ண முடிஞ்சது என்றதோட ஒரு ஹிஸ்ட்ரி. ஸோ ஃபர்ஸ்ட் என்ன ப்ரெடிக்ஷன் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னால் ஆர்டிஃபிஷியல் பர்த், அதாவது வந்து ஒரு ஆணோட ஸ்பெர்ம் வச்சுக்கொண்டு பெண்ணோட கருவறைக்குள்ள எப்படி வந்து ஒரு குழந்தை வந்து இயற்கையாக உருவாகுதோ அதை வந்து நாங்கள் கருவறைக்குள்ள உருவாக்காம வெளியிலேயே வச்சுக்கொண்டு உருவாக்கலாம் என்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஐவிஎஃப் இப்போ வந்து எப்படி ஐவிஎஃப் இருக்கோ அது மாதிரி வந்து ஒரு இது இல்லாமே ஆண் பெண் இல்லாமே அவங்களோட ஸ்பெர்ம் வச்சுக்கொண்டு குழந்தையை வந்து உருவாக்கலாம் கருவறைக்கு வெளியில என்றது வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து முதலாவது ப்ரெடிக்ஷன். ரெண்டாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, இப்போ மனிதர்களுடைய ஆயுட்காலம் வந்து கூடிட்டே இருக்கு. அதாவது வந்து இப்போ நாங்கள் வாழ்ற ஒவ்வொரு வருஷம் வந்து கூடிட்டே இருக்கு. இப்போ ஆரம்ப காலத்துல பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு 30 வயசு 40 வயசு தான் அதிகபட்சம் வந்து வாழ்ற காலமா இருக்கும். ஆனா இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னா அது வந்து கூடிட்டே இருக்கு. இதே வந்து ஃபியூச்சர்ல பார்த்தீங்கன்னு சொன்னா 100 வயது வரையும் வந்து மனிதர்கள் வந்து வாழக்கூடிய ஒரு நிலை வந்து ஏற்படும் என்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா ஆரம்ப காலத்துல இப்போ போர் அந்த கால பகுதியில வந்து ஒரு ஆளோட சராசரி ஆயுட்காலம் வந்து கடைசி வந்து 30-40 வருஷங்கள் இப்போ வந்து கூடிட்டே இருக்கு. அது மாதிரி வந்து ஃபியூச்சர்ல 100 வருஷம் தான் ஒரு ஆளோட சராசரி ஆயுட்காலமா இருக்கும் என்றது வந்து குறிப்பிட்டிருக்கேன். அதாவது வந்து மூணாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா டெலிபதி. அதாவது டெலிபதி பண்றதுக்கான டிவைசஸ் வரும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது இப்போ ஒரு மூவி எடுத்துக்கொண்டா இப்போ ஹீரோயின் இருப்பாங்க, ஹீரோ இருப்பாங்க. ஹீரோயின் வந்து ஹீரோவை பார்க்கும்போது ஹீரோவும் அதே சமயம் வந்து ஹீரோயினை பார்ப்பாங்க. இதுதான் டெலிபதி. இது வந்து ஃபியூச்சர்ல வந்து இப்போ நான் இருக்கேன்னு சொன்னா, நான் எங்க அப்பா இருக்கேன்னு சொன்னா, நான் கூப்பிடாமையே நான் பார்க்கும்போது அவர் என்ன பார்ப்பார். அந்த மாதிரியான ஒரு டிவைசஸ் அந்த டெலிபதி வந்து மனுஷங்களுக்கு வந்து ஏற்படும் என்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாரு. ஃபோர்த் வந்து என்னன்னு சொன்னா யூரோப் அழிஞ்சிருன்னு சொல்றாரு. அதாவது வந்து 2016லேயே அழிஞ்சிருமென்னு சொல்றாரு. ஆனால் அது நடக்கல. இப்போ 2025ல வந்து நடக்கும் மாதிரி சொல்றாங்க. பட் என்னோட இது என்ன சொன்னா இப்போ உக்ரைன் ரஷ்யா போர் அந்த இதுல வந்து அழிஞ்சிடும் என்ற மாதிரி இருக்கு. ஆனால் ஃபுல்லாவே அழிஞ்சிருமான்றது வந்து யாராலுமே வந்து பிலீவ் பண்ண முடியாத ஒரு விஷயம். ஆனால் யூரோப் அழிஞ்சிடும் என்ற மாதிரி வந்து சொல்லியிருக்கிறாரு. ஃபிஃப்த் விஷயம் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா இப்போ நாங்கள் மற்ற கிரகங்களோட பேசக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்றாங்க. அதாவது வந்து இப்போ அதிகமாக எல்லாரும் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா இது வந்து நாங்கள் ஏலியன்ஸோட பேசலாம் என்ற மாதிரி சொல்றாங்க. ஆனால் அப்படி இல்லை. இப்போ நாசா கூட அங்கே ரொபோட்டை அனுப்பியிருக்கு. அந்த ரொபோட் மூலம் வந்து எங்களுக்கு இந்த சிக்னல் அடிச்சிருக்கு. அதே மாதிரி இப்போ நாசால வந்து அந்த ஃப்ளைட்ல வந்து சுனிதா வில்லியம்ஸ் அவங்க வந்து போயிருக்காங்க வீட்டு கிரகத்துக்கு, அங்கேருந்து எங்களுக்கு நியூஸ் கொடுக்குறாங்க. அப்படியான விஷயங்கள் வந்து நடக்கலாம். அதான் அவங்க அப்படி சொல்றாங்களோ தெரியல. மற்ற கிரகங்களோட நாங்கள் வந்து பேசக்கூடிய, மற்ற வந்து பேசக்கூடிய வாய்ப்புகள் வந்து இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அது வந்து கட்டாயம் வந்து ஏலியன்ஸாக தான் இருக்கணும் என்பது இல்லை. சிக்ஸ்த் விஷயம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, இப்போ ஒரு எங்களுக்கு வந்து இப்போ ஒரு உறுப்பு தேவைன்னு சொன்னா நாங்கள் மற்ற அவங்களோட உறுப்பை வந்து உறுப்பு எடுத்து வைக்க தேவையில்லை. இப்போ நாங்களே வந்து லேப்ல வந்து உருவாக்கிக்கொள்ளலாம். எங்களுக்கு வந்து கண் தேவையா லேப்ல வந்து உருவாக்கிக்கொள்ளலாம், கையை தேவையா லேப்ல வந்து உருவாக்கி அதை நாங்கள் எடுத்து வச்சுக்கொள்ளலாம். இந்த மாதிரி இந்த ஒரு விஷயம் வந்து ஃபியூச்சர்ல நடக்க போகுதுன்ற மாதிரி சொல்லியிருக்கு. ஸோ இந்த விஷயம் வந்து 100% நடக்கலாம். ஏன்னா சொன்னால் சயின்ஸ் வந்து வளர்ந்துருக்கு. இதில் வந்து ஏழாவது விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், கிளைமேட்டை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கு. அதாவது வந்து இப்போ துபாய் எல்லாம் நினைச்சா மழையை வந்து உருவாக்கலாம். ஏன்னா அவங்க வந்து செயற்கையாக மழையை உருவாக்குறாங்க, நிப்பாட்டுறாங்க. அது வந்து உலகம் பூரா இல்லை, அந்த ஒரு நாட்டில் மட்டும் இருக்கு. இதை வந்து உலகம் பூராவே எல்லா நாடுமே செய்ய போகுது இந்த மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த விஷயம் வந்து இப்போ நாங்கள் மூணு மூணு சொல்ல சூரியனை முகில கொண்டு மறைக்கலாம், முகில வந்து உருவாக்கலாம், முகில வந்து இல்லாம பண்ணலாம். அப்படியான விஷயங்கள் வந்து நிறைய வந்து ஏற்படும். தலை வந்து காலநிலை மாற்றம் வந்து ஒரு சீர்கேடாக தான் போக முடியும். நாங்கள் வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும் என்ற ஒரு விஷயம் வந்து இது எல்லாமோ இல்லையா தெரியாது. ஸோ இதை பற்றியும் வந்து சொல்லியிருக்காங்க, கிளைமேட் வந்து கண்ட்ரோல் பண்ணலாம்னு சொல்லி. எட்டாவது விஷயம் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொல்லி, இப்போ நேச்சுரல் டிசீசஸ் வந்து இல்லாமல் போகும். அதாவது வந்து இப்போ HIV, cancer இப்படியான விஷயங்கள் வந்து மனுஷருக்குள்ளேயே இயற்கையாக இருக்க ஒரு நேச்சுரலான விஷயம். இதெல்லாம் வந்து சயின்ஸ் வந்து வளர்ந்து கொண்டு போகிறதால வந்து ஃபியூச்சர்ல வந்து இருக்காது, எல்லாமே போயிடும்னு சொல்றேன். கிட்டத்தட்ட இதுவும் சொல்ல முடியாதுன்னு சொன்னா, இப்போ சயின்ஸ் வந்து வளர்ந்து கொண்டு போறதால இந்த விஷயம் வந்து நடக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்க விஷயமா தான் இருக்கு. ஒன்பதாவது விஷயம் என்ன சொல்லியிருக்கான்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னா, இப்போ நாங்கள் ஒரு எலும்பு உடைஞ்சா இரும்பு தகடை வச்சு பொருத்துறோம். அந்த மாதிரி காலில் எலும்பு உடைஞ்சா இரும்பு தகடை வச்சு பொருத்துறோம். இது வந்து நாங்கள் சூப்பர்மேன், ஸ்பைடர்மேன் அந்த ஒரு லெவலுக்கு வந்து உடம்புல வந்து எந்த பாகம் உடைஞ்சாலுமே எங்களால் உடனடியாக வந்து சரி பண்ணக்கூடிய அந்த மாதிரி வந்து ஒரு சயின்ஸ் வைத்தியத்துறை வந்து வளர்ச்சி அடையும் ரெண்டு மாதிரி வந்து சொல்றாங்க. இது வந்து நடந்தா எல்லாருமே சூப்பர்மேன், ஸ்பைடர்மேன் மாதிரி எங்களுக்கு எந்தெந்த ஸ்பாட்ஸ் உடைஞ்சாலுமே அதை வந்து நாங்கள் க்யூர் பண்ணிக்கொண்டு உடனடியாக வந்து செஞ்சு கொள்ளக்கூடியதாக இருக்கு. அதாவது வந்து எங்களோட ஃபிசிக்கலி வந்து ஒரு நல்ல ஒரு ஹெல்த்தியாக ஒரு நல்ல ஒரு இதாக வந்து கொண்டு போக முடியும்னு சொல்கிறாங்க. இது கண்டிப்பாக 2025ல இல்லை, ஃப்யூச்சரில் வந்து நடக்கக்கூடிய வாய்ப்பு வந்து அதிகம் இருக்குது. ஸோ லாஸ்ட் பத்தாவது விஷயம் என்ன சொல்லியிருக்கான்னு சொன்னால், டைம் ட்ராவல். ஃப்யூச்சரில் வந்து டைம் ட்ராவல் நடக்கும். அதாவது வந்து ஃப்யூச்சர்லேருந்து பாஸ்ட்டுக்கு போகலாம், பாஸ்ட்லேருந்து ஃப்யூச்சருக்கு வரலாம் என்ற மாதிரி ஒரு விஷயம் வந்து சொல்லியிருக்காங்க. இது வந்து நடக்குமா இல்லையான்னு தெரியாது. அப்படி நடக்கும்னு சொன்னால் ஃப்யூச்சர்லேருந்தோ பாஸ்ட்லேருந்தோ யாருமே வந்து இப்போ வரையும் யாரையும் மீட் பண்ண மாதிரி தெரியல. அதிகமாக வந்து இந்த டைம் ட்ராவல் ஹிஸ்ட்ரியை வந்து எடுத்து பார்த்தோம்னு சொன்னால், வெள்ளைக்காரங்க, அதாவது வந்து இங்கிலாந்து, அமெரிக்கா அந்த நாடுகள்ல வந்து டைம் ட்ராவல் பற்றி சொல்லியிருக்காங்க. பட் தமிழாக்கள் வந்து யாருமே, தமிழ் ஆக்களாக இருக்கலாம், வேறு ஆக்களாக இருக்கலாம், யாருமே டைம் ட்ராவல் பண்ண மாதிரி வந்து இதுவரையுமே எந்த ஒரு ஹிஸ்ட்ரியுமோ வந்து எதுவுமே சொல்லப்படலை. உண்மையான விஷயமா ஒரு ப்ரூவ் பண்ணப்பட்ட ரீதியில வந்து சொல்லப்படலை. ஸோ இது வந்து நடக்குமா இல்லையான்னு, பட் நேற்று போட்ட என்னோட வீடியோ பார்த்துருப்பீங்க, அந்த ஃப்ளைட் வீடியோ. அது வந்து ஒரு கிட்டத்தட்ட டைம் ட்ராவல் மாதிரி, பட் டைம் ட்ராவல் கிடையாது. அப்படியான விஷயங்கள் வந்து நடக்கக்கூடிய சாத்தியம் வந்து அதிகமாக இருக்குது. அதுதான் டைம் ட்ராவல்னு சொல்லியிருந்தால் அது வந்து அவரோட ப்ரெடிக்ஷனில் வந்து உண்மையான விஷயம். ஸோ இந்த 10 தான் அவரோட லிஸ்ட்டில் வந்து நிறைய மீடியாஸ் வந்து சொன்ன விஷயம். நான் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்க விரும்புகிறேன். இந்த 10லையுமே இந்த ப்ரெடிக்ஷன் வந்து நடக்கும் சொல்லி நீங்கள் நினைக்கிறீங்க? 100% நடக்கலாம் என்று நீங்கள் எது நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. அதோட உங்களோட லைஃப்ல எந்தெந்த விஷயம் வந்து டைம் ட்ராவல் நடந்தால் நல்லா இருக்கும்னு நீங்கள் எந்தெந்த விஷயத்த நினைக்கிறீங்க? உங்களுக்கு நடந்தாலும் சரி, யாருக்கு நடந்தாலும் சரி, நீங்கள் எதை வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க, ஃப்யூச்சரில் வந்து நடந்தால் நல்லா இருக்கும் சொல்லி அதை சொல்லுங்கள். ஆப்வியஸ்லி என்னோட இதில் வந்து டைம் ட்ராவல் அந்த ஒரு விஷயம் வந்து ஒரு எக்ஸைட்மெண்ட் தரக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அது நடந்தால் வந்து நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் வந்து என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்கள். இப்படியான வீடியோஸ் வந்து பார்க்கணும்னு சொன்னால் Bk_vlog 01 and idea வந்து, அதாவது இந்த ஐடியா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோட உங்களை சந்திக்கும் முறை உங்களிருந்து விடைபெறும் நான் உங்கள் பானு.